காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய தெய்வத்தின் குரல் பாகம் மூன்று பகுதி இருநூற்று அறுபத்தி இரண்டு. ஒலி விஞ்ஞானத்தில் பூர்விகரின் ஞானம். மேலே சொன்ன வாத்தியங்களையும் இன்னும் தாள வாத்தியங்களான மிருதங்கம், கஞ்சிரா, கட்டம், தவில், ஜால்ரா போன்றவற்றையும் எப்படி பண்ணுவதென்று சங்கீத சாஸ்திர புஸ்தகங்கள் விவரமாக சொல்கின்றன. இதற்கு என்ன அர்த்தம்? அதை பண்ணினவர்களுக்கு எப்படி எப்படி அபிகாதங்கள், ஸ்போடங்கள் உண்டாகின்றன என்ற சயின்ஸ் நுணுக்கம் நன்றாக தெரியும் என்று அர்த்தம். வீணை தந்திகளின் நீளம், அவற்றின் பருமன், அதிலே உள்ள மெட்டுகளுக்கு இடையே இருக்க வேண்டிய தூரம், ஒரு நாயனம் அல்லது புல்லாங்குழலின் துவாரங்கள் இருக்க வேண்டிய பரிமாணம், துவாரங்களுக்கு நடுப்புறவில் இருக்க வேண்டிய தூரம் முதலியன சயின்டிபிக்காக இல்லாவிட்டால் அதில் சங்கீதத்துக்கான ஸ்வரங்கள் உண்டாக முடியாது. தாளவாத்தியங்களில் ஸ்வரபேதங்களை காட்டும் சப்தமும் இல்லை, க ங ச ஞ மாதிரி சப்தமும் இல்லை. ஆனால் லய விந்யாசங்களை பரிமளிக்க காட்டுகிறது. சிலவிதமான சங்கீத அம்சம் உள்ள சப்தங்கள் அவற்றில் எழுப்பப்படுகின்றன. ஒரு மிருதங்கம் என்றால் அதில் வலது பக்கத்தில் ஒரு விதமான ஒலி, இடது பக்கம் வேறு ஒரு விதமானது. அதற்கு எப்படி எப்படி தோல்கள் இருக்க வேண்டும், மருந்து இருக்க வேண்டும் என்றெல்லாம் ரூல்கள் இருக்கின்றன. மிருதங்கத்தின் ஒவ்வொரு பகுதிக்கும் மொத்தமான வாத்தியத்துக்கும் எவ்வளவு நீள அகலங்கள் இருக்க வேண்டும் என்றும் திட்டமான கணக்கு இருக்கிறது. இப்படியே ஒவ்வொரு வாத்தியத்துக்கும் இருக்கிறது. நாயனத்தில் இப்போதெல்லாம் ரொம்பவும் வழக்கத்தில் இருப்பது இரண்டடிக்கு மேலே நீளமாக இருக்கிறதல்லவா? இதற்கு பாரிநாயனம் என்று பெயர். இன்னொரு தினுசும் உண்டு. அது சுமார் ஒரு முழத்துக்கு உட்பட்ட நீளம் உள்ளதாகவே இருக்கும். அதற்கு திமிரி நாயனம் என்று பெயர். அதிலே ஸ்ருதி தூக்கலாக இருக்கும். நம் மடத்திலே வாசிப்பது திமிரிதான். திமிரிக்கும் பாரிக்கும் நடுப்பட்டதாக ஒரு தினுசும் உண்டு. இந்த பரிமாண நுணுக்கமெல்லாம் நன்றாக தெரிந்து சங்கீத நூல்களில் சொல்லியிருக்கிறது. எந்தெந்த வாத்தியத்துக்கு என்னென்ன மரம், என்னென்ன தோல், என்னென்ன தந்தி என்றெல்லாம் வரையறை இருக்கிறது. அப்போதுதான் அதற்குரிய சுனாதம் உண்டாகும். வீணை, தம்புரா போன்ற வாத்தியங்களில் குடமும் மற்ற பாகமும் ஒரே தாய்மரத்திலிருந்தே எடுத்து செய்ததாய் இருக்க வேண்டும். ஏனென்றால் அப்போதுதான் வாத்தியம் முழுவதன் மர மெட்டீரியலும் ஒரே வயசுள்ளதாயிருந்து ஒரே சீரான நாதத்தை உண்டாக்கும் என்பது போல வெகு சூக்ஷ்மமான விஷயங்கள் சொல்லப்பட்டிருக்கின்றன. யாழை பற்றி இத்தனை விவரம்தான் என்றில்லாமல் பழந்தமிழ் நூல்களில் இருக்கிறது. அந்த யாழிலும் அடக்க முடியாத சங்கீத அம்சங்களை கொண்ட யாழ்மூரி பதிகம் என்பதை திருஞான சம்பந்தர் பாடியிருக்கிறார். அவருக்கு அத்தனை சங்கீத சாஸ்திர ஞானம் இருந்திருக்கிறது.
ஆச்சாரியாளுக்கு எத்தனை ஆழமான சங்கீத ஞானம் இருந்தது என்பது சௌந்தரிய லகரியில் உள்ள கலேரகாஸ் திஸ்ரோ என்ற ஸ்லோகத்திலிருந்து தெரிகிறது. அக்ஷரங்களோடு சேராத சப்த ஸ்போடங்கள், அவற்றை உண்டாக்கக்கூடிய அபிகாதங்கள் ஆகியவற்றை பற்றிய பூரா அறிவும் இருந்தே சங்கீத சாஸ்திரக்காரர்கள் இந்த வாத்தியங்களை பண்ணுகிற முறைகளை தந்திருக்கிறார்கள். நாம் பேசும்போது அக்ஷரங்களோடு சேர்ந்த ஸ்போடங்களுக்குரிய அபிகாதங்களை இயற்கையாகவே அதன் டெக்னிக் என்ன என்று தெரியாமல் அன்கான்ஷியஸாக நம் தொண்டை, வாய் முதலானவற்றில் உண்டு பண்ணிவிடுகிறோம். ஆனாலும் மந்திரங்களை சொல்லும்போது பரிபூர்ண அக்ஷர சுத்தம் இருக்க வேண்டும். ஏனென்றால் கண்டம் போல தோன்றினாலும் இந்த மந்திரங்கள் அகண்ட ஆகாச சப்தத்தில் இருந்தே ரிஷிகளின் திவ்ய ஸ்ரோத்திரத்தில் கேட்கப்பட்டு அவர்களால் நமக்கு தரப்பட்டிருப்பவையாகும். அவற்றை உள்ளபடி பர்ஃபெக்டாக உச்சரித்தால்தான் அந்த அகண்ட சக்தியின் பலனை அடைய முடியும். இப்படி சுத்தமாக அக்ஷரங்களை வரையறுத்து சொல்ல வேண்டும் என்பதற்காக, இதை பற்றிய டெக்னிக்கை ரொம்பவும் சயின்டிஃபிக்காக சொல்வதற்காகவே வேதத்தின் அங்கங்களில் ஒன்றான சிக்ஷா சாஸ்திரம் என்பது ஏற்பட்டிருக்கிறது. அந்த சாஸ்திரம் அடிவயிற்றிலிருந்து ஆரம்பித்து இன்னின்ன மாதிரி காற்று புரளும்படி பண்ணி அது இன்னின்ன இடத்திலே பட்டு வாய் வழியாக இப்படி இப்படி வர வேண்டும் என்று அக்ஷரங்களை அப்பழுக்கில்லாமல் அக்யூரேட்டாக நிர்ணயம் பண்ணி கொடுத்திருக்கிறது. ஆக வைதீக மதத்தின் ஆதாரமான பதினெட்டு வித்யாஸ்தானங்களில் வேதாங்கமான சிக்ஷா சாஸ்திரம் அக்ஷர சப்தங்களையும் உபவேதமான காந்தர்வ சாஸ்திரம் அக்ஷரம் கலக்காத சங்கீத ஸ்வரங்களையும் பற்றிய லட்சணங்களை தெரிவிக்கின்றன.